அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டுதாங்க பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் கணிக்கப்படுது. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அப்படிங்கிறது வந்து சூரிய பகவான் மேஷ ராசியில் பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை வந்து நாம் சித்திரை மாத அப்படின்னு சொல்லலாங்க. தமிழ் வருடங்களில் த விஸ்வாசுவ வருடத்தினுடைய தொடக்கமாகவும் தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் ஆரம்பமாகவும் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய அமைப்பானது தங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்கவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நன்மை தீமை அப்படின்னு கலந்த வார ஒரு நிலைகள் அனைத்திலையும் உருவானாலும் பெரிய அளவில் பயமோ அல்லது கவலையோ கொள்ள வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் இல்லைங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கிய விஷயத்தில் சிறிது மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
நிதி நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் கூட பல பற்றாக்குறையோ பொருளாதார சிக்கலோ பெரிய அளவில் ஏற்படாது. வரவு செலவு பட்ஜெட்டை திட்டமிட்டு பணத்தை சிக்கனமாக செலவழிப்பது கடன் வாங்காமல் தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை, குழந்தைகளுடனான உறவு மிக சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களுடனான உறவுல மட்டும் சில பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா சண்டைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையுமே அலட்சியப்படுத்தாமல் இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியம். வாழ்க்கை துணையுடன் நல்ல இணக்கமும் புரிந்துணர்வும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். காதல் திருமணம் கைகூடுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைமை சாதாரணமானதாகத்தான் இருக்கும். அதாவது பெரிய அளவுக்கு நெருக்கடிகளோ அல்லது அதிகப்படியான பணவரவு அப்படின்னு இல்லாமல் சமநிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையான விஷயங்களுக்கு செலவு செய்யறதுல நீங்கள் தயங்க மா தயங்க வேண்டாம். அதே நேரத்தில் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டுங்க. இந்த காலகட்டம் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்குறதையோ கொடுக்கறதையோ தவிர்த்து கொள்ளுங்க. கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை காண முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மந்தமான நிலை மாறி உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பாதை உருவாகும். இருந்தாலும் அவ்வப்போது சின்ன சின்ன தடைகள் அப்படி இல்லைன்னா பின்னடைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கடினமாக உழைத்தால் மட்டுமே அதற்கேற்ற வெகுமதிகளை பெறுவீங்க. தேவையில்லாத குழப்பத்தையும் சோம்பலையும் கைவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னா தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். அதே சமயம் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல வயிறு சார்ந்த பிரச்சனைகள், செரிமான கோளாறு உள்ளிட்டவை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.
நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. பொதி புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். வீடு வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவும் வேண்டாம். நல்லா படிங்க. படிச்சுட்டு தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அவசியங்க.
அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பயணத்தால் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரம் இல்லைன்னா தொழில் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை வந்து ஏற்படுத்துங்க. தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடுமையான முயற்சிகளை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஒரு சிலர் அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டுல வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். வணிகத்துல கடுமையான போட்டியை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே சமயம் காதல் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய கோபத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வார்த்தைகளில் வந்து இனிமையை நீங்கள் கடைபிடித்தால் செயல்களில் வெற்றி கண்டிப்பாக உண்டாக பெறும். இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களின் திருமணம் நிச்சயிக்கப்படும். அதே சமயம் ஏற்கனவே காதல் உறவுல இருப்பவர்களுக்கு இடையே பரஸ்பர இணக்கம் அப்படி இல்லைன்னா நம்பிக்கை அதிகரிக்க செய்யுங்க. திருமண வாழ்க்கையும் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா எதுலேயுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய வேலை தொடர்பான விஷயத்துல தேவையற்ற பிரச்சனைகளும் வேலையை முடிக்கிறதுல சில சிரமங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்படதான் செய்யும். உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல விதத்துல வந்து சவால்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல கூடுதல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம வேலை தொடர்பாக அலைச்சலும் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்துல சில நேரங்கள்ல நிதி சிக்கல்களையும் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் சிலருக்கு அமைய பெறுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சூழல்கள்ல பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும்.
அந்த பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய நிலைமை உங்களுக்கு இருக்கலாம். இருப்பினும் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கடினமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. குடும்பம் அப்படி இல்லைன்னா பணியிடத்துல கூடுதல் கவனத்துடனும் அனுசரித்தும் செல்வது அவசியங்க. உங்கள் மீது விமர்சனங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்திற்கான முயற்சியில ஈடுபட பாருங்க. சொந்த தொழில முதலீடு விஷயத்துல சற்று கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானமும் உறவுகளை அனுசரித்து செல்வதும் அவசியங்க.